பொறியியல் படிப்பில் சேர்வதற்கான குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்களை உயர்த்தி உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. புதிய மதிப்பெண்கள் அடிப்படையில் மட்டுமே 2019-2020 ஆண்டுக்கான பொறியியல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் புதிய விதிமுறைகளை முறைப்படுத்தி உயர்கல்வித்துறை செயலாளர் மங்கத் ராம் சர்மா வெளியிட்டிருக்கின்ற ஆணையில் என்ன கூறியிருக்கிறார் என்றால், பிசி, எம்பிசி, பிசி முஸ்லிம் ஆகிய பிரிவினருக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 45இலிருந்து 40ஆக குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பொது பிரிவினருக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 50இலிருந்து 45ஆக குறைக்கப்பட்டுள்ளது. பொறியியல் படிப்பில் சேர்வதற்கான குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் என்ற திடீர் உத்தரவால் பொறியியல் படிப்புகளில் சேரும் தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களின் எண்ணிக்கை குறையும் என கூறப்படுகிறது. பொறியியல் படிப்பில் சேர்வதற்கான குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 35இலிருந்து 40ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் பொது பிரிவினருக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 50இலிருந்து 45ஆக குறைக்கப்பட்டுள்ளது. புதிய மதிப்பெண்கள் அடிப்படையில் மட்டுமே 2019-2020 கல்வியாண்டிற்கான பொறியியல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.